திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் இருநூற்று பதினான்கு, தக்ஷகாண்டம், வள்ளியம்மை திருமணப்படலம், பகுதி இருபது. வள்ளி நாயகியாரின் தந்தையான நம்பிராஜரும் உறவினர்களும் முன்னமேயே அச்சிற்றூருக்குச் சென்று அங்கு துயரத்தில் இருந்த தங்களது உறவினர்களிடமெல்லாம் நடந்த நிகழ்ச்சியை கூறுகின்றார்கள். வள்ளி நாயகி அம்மையாரை காணவில்லை என்று அந்த சிற்றூரே துயரத்தில் இருந்தது. வள்ளி நாயகியாரை தேடி நம்பிராஜர் உள்ளிட்ட வேட்டுவர்கள் சென்றிருந்தார்கள். தற்பொழுது நம்பிராஜனும் வேடுவர்களும் திரும்பி வந்து அங்கே வள்ளி அம்மைக்கு என்ன நடந்ததோ என்று துயரத்தோடு இருக்கின்ற தங்களது மக்களை பார்த்து மிக்க மகிழ்ச்சியோடு செய்தியை சொல்கின்றார்கள். நமது குலதெய்வமாகிய கந்தசுவாமியே நம் புதல்வியை களவியல் முறையில் ஆட்கொண்டு அருளினார். அதன்பின் எமது வேண்டுதலாலே திருமணச் சடங்கு நிகழ்த்தவும் சம்மதம் தெரிவித்து இங்கே மீண்டும் எழுந்தருளியிருக்கின்றார் என்று மன மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்கள். துயருற்றவர்களை சாந்தி செய்து மகிழ்விக்கவும் செய்தார்கள். சுகம் செய்பவராகிய சிவகுமாரர் தாமே வள்ளி நாயகியாரை களவில் கவர்ந்தருளினார் என்றும் சுபசோபனமாகிய திருமணம் செய்ய இங்கு எழுந்தருளி இருக்கின்றார் என்றும் இதனை அறிந்த அச்சிற்றூரில் வசிக்கும் வேடர்கள் விம்மிதம் கொண்டு மகிழ்ந்தார்கள். நம் குலதெய்வமாகிய சுப்பிரமணிய பெருமானையா நாம் கோபித்தோம் என்று முதலில் வெட்கப்பட்டார்கள். பின்னர் மகிழ்ச்சி அடைந்தார்கள். வேட்டுவர்களின் அரசனான நம்பிராஜர் அச்சிற்றூரிலே இருக்கின்ற தமது திருமனையில் சரவணபவராகிய முதன்மை பொருந்திய மணமகனை இயற்கை மணம் கமழுகின்ற அழகிய கூந்தலினை உடைய வள்ளி நாயகியாரான மணமகளோடு தமது வேட்டுவ குல ஆச்சாரப்படி எழுந்தருளுமாறு செய்து அழகு பெற விளங்குகின்ற புலித்தோல் ஆசனத்தின் மீது எழுந்தருளுவிக்கின்றார். அந்த ஆசனமும் மண்டபமும் அங்கு இருக்கின்றவர்களின் அகமும் புறமும் பொலிவு பெற்று இருக்கும்படி வீற்றிருந்தருளினார் முருகப்பெருமான். நம்பிராஜன் செய்த தவம்தான் என்னே. அச்சமயத்தில் ஆறு திருமுகங்களை உடைய அருள் வள்ளலாகிய சுப்பிரமணிய பெருமான் தமது பக்கத்திலே இருந்த வள்ளி நாயகியாரை திருவருள் நோக்கம் செய்தார். அப்பொழுது இதுவரை வள்ளியம்மையார் தரித்து கொண்டிருந்த குறப்பெண்டிரின் புனைந்த குற பெண்கள் அழகு செய்திருந்த வேட்டுவர் குல மரபுப்படி அழகு செய்திருந்த அத்திருமண கோலம் மறைய வள்ளி நாயகி அம்மையாரின் நிஜஸ்வரூபமான தெய்வத் திருக்கோலம் அங்கே வெளிப்பட்டது. எம்பெருமானின் திருவருள் கருணை நோக்கினால். புதல்வியால் வந்த கவலை முழுவதும் தீர்ந்த தந்தையாகிய நம்பிராஜனும் எண்ணற்ற வேடுவர் குலத்தவர்களும் சுற்றத்தவர்களும் வள்ளி நாயகி அம்மையாரை வளர்த்த தாயும் நற்றாயாகிய நம்பிராஜரின் மனைவியான கொடிச்சியும் அருள் தோழியும் மற்றைய வேடுவர் குல பெண்களும் தூய கற்பினால் மேம்பட்ட தமது புதல்வியின் தெய்வத் திருக்கோலத்தை, வள்ளி அம்மையாரின் தெய்வத் திருக்கோலத்தை கண்களால் பருகி, இந்த ஆரணங்கு இந்த தெய்வப் பெண்ணா சிறியேங்களது சிற்றூரில் வள்ளி நாயகி என்ற பெயர் தரித்து எங்களிடையே வளர்ந்து தற்பொழுது எங்களையெல்லாம் ஆட்கொண்டிருக்கின்றாள். நாங்கள் முன்பு செய்த பெரும் தவத்தின் பயன்தான் இது என்று விம்மிதம் உற்றார்கள். அந்த நல்ல சுப முகூர்த்தத்தில் மிகுந்த அன்பினை உடைய வேட்டுவ அரசனாகிய நம்பி சுப்பிரமணிய பெருமானது திருக்கையில் கன்னிகையாகிய வள்ளிநாயகியாரின் திருக்கரத்தினை வைத்து, நமது தவப்பயனாய் நம்பால் வளர்ந்த நம் புதல்வியை விருப்பத்தோடு இப்பொழுது தேவரீருக்கு தத்தம் செய்தேன், ஏற்றருளுக என்று பிரார்த்தித்தார். குளிர்ச்சியான நீர் கொண்டு தாரை வார்த்தலாகிய கன்னிகாதானம் என்ற மகட்கொடை செய்தான் நம்பிராஜன். மகள் பெற தவம் செய்தான். எனவே சுப்பிரமணிய சுவாமிக்கு கன்னிகாதானம் செய்யும் பெரும் பேறு பெற்றார் நம்பிராஜர். கன்னிகாதானம் நடந்த அந்த சமயத்தில் நாரத மகாமுனிவர் சுப்பிரமணிய பெருமானது திருவருள் குறிப்பை அறிந்து கொள்கின்றார். இனி வேதாகமப்படி நிகழ வேண்டிய திருமணச் சடங்கை நிகழ்த்த வேண்டும் என்று அதற்குரிய ஏற்பாடுகளையெல்லாம் செய்கின்றார். கந்தபுராணத்தில் வள்ளி மலையில் இருக்கின்ற சிற்றூரில் திருமணம் நிறைவடைந்து திருத்தணிகைக்கு வள்ளியம்மையாருடன் முருகப்பெருமான் எழுந்தருளுவதாக திருச்சரித்திரம். அதுவே தணிகை புராணத்தில் வள்ளியம்மையாரை திருத்தணிகை மலைக்கு அழைத்துச் சென்று அங்கே வேதாகம விதிப்படி திருமணச் சடங்குகள் நடைபெறுவதாக தணிகை புராணம் கூறுகின்றது. அதோடு மிக விரிவாக வள்ளியம்மையார் திருமணப் படலம், திருமணச் செய்திகள் நன்றாக விவரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சமயத்தில் பூத கணங்கள் புடைசூழ திருக்கயிலை மலையிலிருந்து சிவபெருமான் உமாதேவியாருடன் எழுந்தருளுகின்றார். மணி மண்டபத்தின் கண் இறைவனார் எழுந்தருளிய அந்த நேரத்தில் முருகப்பெருமான் அன்போடு மிக விரைவாகச் சென்று சிவபெருமானின் உமாதேவியாரின் திருவடிகளிலே வீழ்ந்து வணங்க, அவ்விறைவனார் முருகப்பெருமானை திருக்கைகளாலே அணைத்து பக்கத்திலே இருத்தி அருள்மிக்கு குளிர்ந்த திங்கள் போன்ற திருமுகம் மலர்ந்து புன்முறுவல் பூத்து, செல்வனே, நின்னுடைய திருமண வினையை கண்டு களிப்பதற்காக இங்கே வந்துள்ளோம் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். அன்பினாலே உருகுகின்ற நெஞ்சத்தோடு இறைவனாருடைய பேரருளின் மாண்பினை நினைத்து விம்மிதம் அடைந்தமையால் வாய்பேசாமல் தேன் பருகும் வண்டு போல அப்பன்னிருகை முருகப்பெருமான் நின்றருள நாரத மகாமுனிவர் எழுந்து வந்து பரமசிவனாரை வணங்கி, பெருமானே, அடியேங்கள் உய்யும் பொருட்டு மிக்க மகிழ்ச்சியோடு இத்திருமணத்தை தாங்கள் எழுந்தருளி சிறப்பிப்பது பிஞ்ஞகப் பெருமானான தங்களின் கடமையன்றோ என்று நாரத மகாமுனிவர் விண்ணப்பித்து நிற்கின்றார். அப்பொழுது அங்கே முன்பு வள்ளி நாயகியாரின் முன்பு யானை வடிவம் எடுத்து கொண்டு வந்த விநாயக பெருமான் இங்கே எழுந்தருள பூதங்களின் தலைவராகிய சிவபெருமான் விநாயக பெருமானை நோக்கி அருளுகின்றார். நீ வள்ளி நாயகிக்கும் நின்ற நம்பிக்கும் திருமணம் நிகழ இருக்கின்ற மாசி மாதத்தில் வருகின்ற பூச நாள் அதுவே நன்னாள். எனவே அதற்கு ஏற்றபடி திருமணத்திற்கு தேவையான செயல்களையெல்லாம் செய்வாயாக என்று முக்கட்பெருமான் ஏவுகின்றார். நிலத்தை தீண்டிக் குளிக்கும் நீண்ட பெரிய துளையுடைய துதிக்கை உடைய மூத்த பிள்ளையார் அவ் அருட்பணியை தாங்கி சம்மதம் தெரிவித்து வணங்கி நிற்கின்றார். அந்த திருப்பணியை ஏற்றுக்கொண்டு வணங்கி நிற்கின்றார். வள்ளிநாயகி அம்மையாருக்கும் சுப்பிரமணிய பெருமானுக்கும் நடக்க இருக்கும் திருமணத்திற்கான திருமண ஓலையை பத்து திசைகளிலும் சென்று எல்லோரிடமும் சேர்க்கும் பொருட்டு சிவ கணத்தார்களை ஏவுகின்றார் விநாயக பெருமான். பின்னர் முருகப்பெருமானை நோக்கி விநாயக பெருமான் கூறியருளுகின்றார், நீ ஸ்கந்தகிரியிலே இருக்கின்ற தெய்வ யானையை இங்கு அழைத்து வருவாயாக என்று முருகப்பெருமானிடம் கூறுகின்றார் விநாயக பெருமான். திருமணம் நிகழ்வதற்குரிய மண்டபத்தை செய்திடுவாயாக என்று தேவதச்சனாகிய மயனை அழைத்து ஏவினார் விநாயக பெருமான். வள்ளுவனை அழைத்து எல்லா திசைகளிலும் முரசு அடித்து முழக்கி இத்திருமணச் செய்தியை கூறும்படி ஏவி அனுப்புகின்றார். தேவர்களெல்லாம் வந்து தலையசைத்து பாராட்டும்படி வரிசை அறிந்து தேவர்களின் தகுதிக்கு ஏற்ப அவரவர்களுக்கு ஏற்ற திருமண பணியினை விநாயக பெருமான் கொடுத்து அருளுகின்றார். விநாயக பெருமானின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட முருகப்பெருமான் வீரபாகுதேவரை அனுப்பி தெய்வயானை அம்மையை இங்கு அழைத்து வருவாயாக என்று ஏவுகின்றார். விநாயக பெருமானின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட மயன் என்ற தேவதச்சன் திருமண மண்டபம் உள்ளிட்டவற்றை அமைக்கும் பணியினை ஆரம்பிக்கின்றார். நிலம் முதலிய ஐம்பெரும் பூதங்களும் வரிசைப்பட நின்றால் போன்று தங்கத்தின் மேல் வைர மணியை பதித்து அதன் மேல் சிவந்த பவளத்தின் மேல் அழுந்திய நீலமணியினை உச்சியிலே வெண்ணிறத்தால் ஒளிர்கின்ற பளிக்குறடோடு அமைக்கின்றார். வைடூரிய மணியினால் ஆயிரம் தூண்களை அமைத்து கோமேதக மணியினால் போதிகைகளை அவற்றின் மேல் பொருந்த பரவிய உத்திரங்கள் புஷ்ப ராகம் என்ற மணியினால் அமைத்து உயர்ந்த முகட்டின் மேல் மாணிக்கம் வேய்ந்தார். மரகத மணியாலே கொடுங்கைகளை பொருந்த அமைத்து வைத்தார். அந்த கொடுங்கையிலிருந்து தொங்கும்படி முத்து மாலைகளை தூக்கி நிறுத்தினார். அவற்றின் பக்கத்திலே வெள்ளியால் ஆன யாளிகளை இருத்தி பல்வேறு மணிகளால் அழுத்தப்பட்ட படிக்கட்டுகளை அமைத்தார். அந்த மண்டபத்தின் நடுவிடத்தே முருகப்பெருமானுக்கு என்று பொலிவு நிரம்பிய ஒளி நிரம்பிய ஓர் இருக்கையினை அமைத்தார். தேவர்கள் முதலியவர்களுக்கு அவரவர் தகுதிக்கு ஏற்ப பல்வேறு இருக்கைகளை அமைத்தார். இறைவனார் அருளிய ஆகம நூல் முறைப்படி கண்ணாடி போன்று திகழ்கின்ற அழகிய வேள்வி மேடையும் ஒளி பொருந்திய நிறம் பலவற்றை கூட்டி ஒளிருகின்ற கும்ப மண்டிலங்களும் நிறமுடைய மேகலைகள் விளங்குகின்ற குண்டமும் ஆராய்ந்து இயற்றினார். மண்டிலம் என்பது கும்பம் வைக்கும் வட்டம், மேகலை என்பது குண்டத்தைச் சுற்றியிருக்கும் வளையம். சுவர்களை சந்திரகாந்த கல்லினால் இயற்றி அந்த நெடிய சுவர்களெங்கும் சித்திர வரிசைகளை மணிகளாலே அமைத்து பொறி பொம்மைகளை வேண்டுமிடம் எல்லாம் இயற்றி நிற்கின்றார். பல்வேறு அழகு நிறைந்த சித்திரங்களை சிற்பங்களை தூண்கள் தோறும் அமைக்கின்றார். வெள்ளிய நெடிய துகில் உரைகளை கட்டி வண்டுகளைச் சுழலச் செய்யும் பூங்கம்பலங்களை தரை மறையும்படி அமைத்தார். ஒளியுடைய தனித்தனியான மணிகளை வேறு வேறாக கோர்த்த மாலைகளை குறுக்காகவும் நெடுக்காகவும் வரிசைப்பட அமைத்து பல்வேறு வகை கனிகளையும் மண மலர்களையும் கவரிகளையும் கண்ணாடிகளையும் ஆங்காங்கே அமைக்கின்றார். பக்கங்களெல்லாம் பசிய புதிய பந்தல்களை அமைத்து அந்த பந்தலின் உயர்ந்த தூண்தோறும் தழைத்த கமுகுகளையும் குலை வாழைகளையும் சுவையுடைய கரும்புகளையும் கற்பகம் முதலிய ஐவகை மரங்களையும் நட்டுகின்றார். அழகிய பட்டினாலும் செம்பொன் மாலைகளாலும் ஒரு யோஜனை தொலைவு மணம் கமழ்கின்ற மலர் மாலைகளாலும் மணமுடைய மெல்லிய மருக்கொழுந்துகளாலும் மணமுடைய வெட்டிவேர் முதலியவற்றாலும் ஒளி வீசுகின்ற மணி மாலைகளாலும் பந்தல் அமைத்தார். இளந்தளிர்களாலும் மேற்கட்டியிட்டு முடித்து முத்துக்களாகிய வெண்மணல் பரப்பி அதன்மேல் பசிய நீராலான அருவியை பாய்ச்சி கொத்துக்கள் ஈன்ற மலர்களையும் நறுமணப் பொருட்களையும் தூவினார். நிறைய இயந்திர பாவைகள் எண்ணற்றவற்றை அமைக்கின்றார். அவை உண்மையில் உயிருடையனவோ என்று ஐயுறும்படி பனி நீர்களை பன்னீர்களை ஆங்காங்கே சென்று தெளித்து காற்றினை மணம் கமழும்படி அமைக்கின்றன அந்த இயந்திர பாவைகள். இவ்வாறு இயற்றிய பந்தலிலே செங்கழு நீர் ஓடைகளும் கற்பகச் சோலையும் காமவல்லியும் அவ்வோடைகளின் பக்கத்திலே பொலிவுண்டாக மலரும்படி பலவாகிய மருட்கை விளைக்கும் செயல்களை செய்து அமைத்தார். காமவல்லி என்பது கற்பக விருட்சத்தில் படருகின்ற ஒரு பூங்கொடி. தேவர்களெல்லாம் நீர் என்று நினைத்து நிலத்தை மிதித்து நாணமடையவும், நிலமென்று நினைத்து நீரில் விழுந்து நாணமடையவும், கல் என்று நினைத்து ஏற முயன்று பள்ளத்திலே சென்று நாணமடையவும் இவ்வாறு பற்பல மருட்கை பொருட்களை பக்கங்களிலே செறித்து அமைத்தார். திருமண விழாவிற்கு வந்தவர்களில் யார் யார் எவ்விடத்தே எந்தெந்த பொருளை விரும்புகின்றார்களோ அவரவர்கள் தாம் தாம் விரும்பிய அந்தந்த பொருட்கள் அந்தந்த இடத்திலேயே கைகூடி பயன்படுதல் பொருட்டு நினைந்த பொருளை அப்பொழுதே வழங்குகின்ற சிந்தாமணிகளையும் சங்கநிதி பத்மநிதி என்ற இருவகை நிதிகளையும் கற்பக மரத்தையும் காமதேனுவையும் எல்லா இடங்களிலும் அமைக்கின்றார் மயன். காலை பொழுதில் மாலை பொழுதின் இன்பத்தை நுகர விரும்பினாலும், மாலை பொழுதில் காலை பொழுதின் இன்பத்தை நுகர விரும்பினாலும், பின்பனிப் பருவமாகிய அப்பருவத்தையன்றி இளவேனில் முதலிய அழகிய பிற பருவங்களை கூடுதற்கு விரும்பினாலும் அவையெல்லாம் அப்பொழுதே அவரவர் விரும்பியபடி நிகழும்படி செய்தார் தேவதச்சன். அகவை முதிர்ந்தவர்கள் இளைஞராக விரும்பினாலும், முதுமையை இளைஞர்கள் பெற விரும்பினாலும், மானிடர் தேவர்களாக விரும்பினாலும், தேவர்கள் மானிடராக விரும்பினாலும் அவரவர் நினைந்தவாறே அமையும்படி செய்தார். அந்த இடமே சிவலோகமாக விளங்கும்படி பெரிய வளங்களை செய்து அமைத்தார். இவ்வாறு தேவதச்சன் ஏற்பாடுகளை செய்ய விநாயக பெருமானால் பணிக்கப்பட்ட வள்ளுவன் யானை மீது ஏறி முரசறைந்து திருமணச் செய்தியை தெரிவிக்கின்றார். இல்லங்கள் தோறும் பந்தல் அமைத்து அதிலே திருவிளக்கு நறுமணப் புகையை இடுங்கள். வீதிகள் தோறும் நிறை நீர்க்குடமும் முளைப்பாலிகையும் தொகுத்து வையுங்கள். நீண்ட வளமான கமுகும் வாழையும் வேண்டும் இடங்கள் தோறும் நடுங்கள். சுவர்தோறும் காண்போர் நெஞ்சத் திரளினின்றும் அகலாத எழிலுடைய ஓவியங்களை தீட்டுங்கள். வீடுதோறும் மணமலர்களால் ஆன பந்தர் இடுங்கள். தோரணங்கள் கட்டுங்கள். பல்வேறு கொடிகளையும் உயர்த்துங்கள். மூத்த பிள்ளையார் அருளிச் செய்த இந்த செய்தியை எல்லோரும் கேளுங்கள். விநாயக பெருமான் தம் தம்பியாராகிய முருகப்பெருமான் வேடர்களிடையே உறைந்து வளர்ந்த அமிழ்தம் போன்ற வள்ளி நாயகியாரை திருமண வினை நிகழ்த்துவது இங்கே நடக்க இருக்கின்றது என்று முரசறைந்து தெரிவித்தார். மக்கள் எல்லோரும் முரசு அறைந்ததன்படியே தங்கள் இல்லங்களையும் வீதிகளையும் நகரங்களையும் சிறப்பாக அலங்கரிக்கின்றார்கள். எண்ணற்ற கூத்தர்கள் மணிகளை அசைத்தும் மணியாகிய பரலை உடைய அழகிய சிலம்புகளை அசைத்தும் யாழின் நரம்பினை வருடி தம் மிடற்றுப் பாடலோடு இயைத்தும் வள்ளி நாயகி அம்மையாரின் களவொழுக்கத்தின் அழகினை நன்றாக பாடுகின்றனர். வீரபாகுதேவர் தெய்வயானை அம்மையாரிடம் சென்று தெய்வயானை அம்மையாரை போற்றி வணங்கி முருகப்பெருமானின் திருச்செய்தியினை உணர்த்தினார். செய்தியை கேட்டவுடன் தெய்வயானை அம்மையார் மகிழ்ச்சியடைந்தார். திருமணச் சாலைக்கு எழுந்தருளினார். வான ஊர்தியில் ஏறி புறப்பட்டு தம் தோழியர்கள் பரிச்சாரகர்கள் எல்லோரும் உடன் வர தெய்வயானை அம்மையார் திருமணம் நடக்கும் இடத்திற்கு எழுந்தருளி வானவூர்தியிலிருந்து கீழே இறங்கி திருமணச் சாலைக்கு எழுந்தருளினார்.
பைரவ பெருமானும் வீரபத்திர பெருமானும் ஐயனாரும் இன்னும் இவர்களினுடைய பரிவாரங்கள் எல்லோரும் அங்கே வந்து சேர்ந்தனர். பாதாள ருத்ரர் மூவர் உள்ளிட்ட பதினோரு ருத்ரர்களும் அவர்களின் மக்களும் பனிரண்டு ஆதித்தர்களும் அவர்களினுடைய பரிசாரகர்களும் தேவ மருத்துவர்கள் இருவரும் வசுக்கள் எட்டு பேரும் இன்னும் பதினெட்டு கணத்தவர்களும் முனிவர்களும் ஆகிய இவர்களெல்லாம் வந்து சேர்ந்தனர். பிரம்மதேவரும் விஷ்ணுவும் தேவேந்திரனும் இந்த தேவர்களெல்லாம் தங்கள் தங்கள் மனைவிகள் பக்கத்திலே வர ஆறுகள் மலைகள் காலம் முதலிய இவற்றின் அதிதெய்வங்கள் எல்லாரும் எல்லா திசைகளிலும் வந்து இணைந்து கொண்டனர். மற்றொரு பக்கம் நம்பிராஜன், கொடிச்சி அம்மையார் மற்றும் வேடுவர்கள் அனைவரும் அங்கே குழுமியிருக்கின்றனர். மலையில் இருக்கின்ற சிறந்த பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றனர் அந்த வேடுவர்கள். கொழு கொழுப்பான அடிப்பகுதியை உடைய அகிலின் கட்டை, சந்தன மரத்தின் வளமுடைய கட்டை, குங்கிலியம், கற்பூரம், நிறமிக்க இலவங்கம், ஏலம், மணம் கமழ்கின்ற பச்சிலை, மஞ்சள், கஸ்தூரி, புளுகு, தேன், மூங்கில், வைரமணி, யானையின் வெள்ளிய கொம்பு, அந்த கொம்பிலிருந்து வீழ்ந்த முத்து, புலி நகம், மயிலின் தோகை, கவரிமான் மயிர்கற்றை, மூங்கில் நெல், ஐவன நெல், குற்றிய வெண்மையான மெல்லிய அரிசி, சிவந்த தினை, பலவகையான விரும்பத்தகுந்த கனிகள், கிழங்குகள், பலவாகிய குரங்குகள், கவரிமான், கஸ்தூரிமான், புழுகு பூனை, மதமொழுக்கும் களிற்று யானை, பிடியானை, யானைக் கன்றுகள், மயில், கிளிகள், நாகணவாய் புட்கள், மெல்லிய புறாக்கள், இன்னும் மலையிலே இருக்கும் இன்னென்ன பிறவற்றை அதிலெல்லாம் சிறந்தவைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றனர். தங்கள் மகளுக்கு திருமணப் பரிசாக சமர்ப்பிப்பதற்காக. ஆய மகளிரும் உசாத்துணை தோழியும் செவிலித்தாயரும் நற்றாயும் அன்புறா நின்ற தமையன்மாரும் தமக்கைமாரும் பிறரும் உயர்ந்த நகர மக்களும் குற்றவேல் மாக்களும் நிறைமதி நாட்கடலென கிளர்ந்து புடைசூழ்ந்து வர பேரொலியும் பெரிய வார்க்கட்டினையும் உடைய தொண்டகப்பறை முழங்க வெள்ளிய சங்கங்கள் கொம்புகள் முழங்க சிவந்த நாவினை உடைய நாய்கள் பின்தொடர்ந்து வர வேட மன்னரும் பிற வேடர்களும் மரக்கழலோடு திருமணச் சாலைக்கு எழுந்தருளினர். அங்கே குழுமியிருந்த ருத்ரர்கள் முதலானவர்கள் சிவபெருமானை உமாதேவியாரை மலர்களை தூவி வணங்குகின்றனர். பெருமானினுடைய திருவருளை பெற்றனர். விநாயகப் பெருமான் தேவேந்திரனை நோக்கி, அமரர் தலைவனே, நீ இங்கே இந்த திருமண விழாவிற்கு வந்துள்ளவர்கள் யாவராக இருந்தாலும் அவர்களிடம் வேற்றுமை பாராட்டாமல் அவர்கள் அனைவர்களுக்கும் தேவ மரங்களாகிய கற்பகம் முதலிய படைத்து வழங்குகின்ற மெல்லிய வஸ்திரங்கள், காமதேனு வழங்கும் அமிழ்த உண்டி உணவு, ஒளிர்கின்ற சிந்தாமணி வழங்கும் ஆபரணங்கள் இவற்றையெல்லாம் நீ அளிக்கக் கடவாய் என்று பணித்தார். பெருமான் பணித்தவாறு இந்திரன் அந்த செயல்களையெல்லாம் ஏவி நின்று செய்கின்றான். எல்லோரும் பழைய ஆடைகளையெல்லாம் அகற்றி இங்கே வழங்கப்பட்ட வஸ்திரங்களை ஆபரணங்களை அணிந்து இனிய உணவினை உண்டு எல்லோரும் தேவர்களே என்று ஒன்று போல காட்சியளித்தனர். வேற்றுமையில்லாமல் காட்சியளித்தனர். தொடர்ந்து வள்ளியம்மை திருமண படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.